வணக்கம். Tamil Murasam செய்திகள். இன்று 22/4/2025 செவ்வாய்க்கிழமை. முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் தேசியத்தை கையிலெடுத்து மிக காத்திரமான பங்களிப்பை செய்கின்றவர்கள் கஜேந்திரகுமார் அணி, அவர்களுக்கே ஆதரவு. உடல் சரியில்லாமல் ஓய்வு நிலையில் இருந்தவரை ஆயுதமுனையில் கைது செய்த மருதங்கேணி சிங்கள காவல்துறையினர். யாழில் மூளை காய்ச்சலால் இளம் பெண் பலி. இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் கஜேந்திரகுமாருக்கே ஆதரவு வழங்க உள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவன் தெரிவித்துள்ளார். யாழில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பலர் தன்னை நேரில் சந்தித்து பேசியதாகவும் அவர்கள் ஒவ்வொருவரும் தமது வருங்கால கொள்கைகளில் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். ஆனால் தமிழ் தேசியம் பற்றி பேசும்போது தமிழ் தேசியத்தை கையில் எடுத்து மிக காத்திரமான பங்களிப்பை செய்கின்றவர்கள் கஜேந்திரகுமார் அணியினர். ஆகவே தமிழ் தேசியத்துக்கே எனது ஆதரவு, அவர்களின் செயற்பாடுகளுக்கு முழுமையான ஆதரவை வழங்குவேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி கிழக்கு பகுதிக்கான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அமைப்பாளர் ஜெகதீஸ்வரன் சற்குணதேவியின் மகன் கைது செய்யப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். ஜெகதீஸ்வரன் சற்குணதேவி உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வேட்பாளராக போட்டியிட இருந்த நிலையில் அவரது வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. இந்த நிலையில் இன்று காலை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த வேட்பாளர்களுக்கான கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் சில தினங்களுக்கு முன்பு அவருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட காரணத்தால் அவர் கூட்டத்திற்கு செல்லவில்லை. இதனையடுத்து இன்றைய நாள் அவரது வீட்டிற்கு வந்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அவர் ஏன் கூட்டத்திற்கு வரவில்லை என்று கேட்டனர். அதற்கு நான் இனி வேட்பாளர் இல்லை என்று சற்குணதேவி கூறியபோது கலந்து கொள்ளச் சொன்னால் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அவரை திட்டியுள்ளனர். இதனை அடுத்து எந்த காரணமும் கூறாமல் உடல்நிலை சரியில்லாத அவரது மகனை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் ஆயுத முனையில் கைது செய்துள்ளனர். சற்குணதேவி தனது வலுவான மற்றும் ஊழலற்ற அரசியல் செயற்பாட்டிற்காக சிங்கள காவல்துறையினரால் தொடர்ந்து துன்புறுத்தப்பட்டு வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இன்று மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட தனது மகனை பார்ப்பதற்காக சென்ற வேளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அவரை கைது செய்துள்ளனர். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்து 6 மாதங்களாகிறது. காணாமலாக்கப்பட்டவர்களின் விடயங்களில் இதுவரை கவனம் செலுத்தவில்லை.
தமிழ் மக்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் என்று சொல்பவர்கள் அதை கவனத்தில் எடுக்கவில்லை. ஐநா சபை தீர்மானத்தை உடனடியாக அமல்படுத்த முடியாதென்று கூறினீர்கள். இதுதான் தமிழர்கள் மீது நீங்கள் காட்டுகின்ற அக்கறையா என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கேள்வி எழுப்பியுள்ளார். இதேவேளை பாராளுமன்றத்தில் அனுரா அரசுக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்தும் செல்வம் அடைக்கலநாதன் கூறுகையில், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக மன்னார் நகரசபை, மன்னார் பிரதேச சபை, மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகிய உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அறிமுக நிகழ்வு இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை காலை 11:30 மணியளவில் மன்னார் நகரசபை மண்டபத்தில் நடைபெற்றது. இதன்போது வேட்பாளர்களை ஆதரித்து உரை நிகழ்த்துகையிலே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னார் மாவட்டத்தில் உள்ள நகரசபை மற்றும் பிரதேச சபைகளுக்கான தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக போட்டியிடும் வேட்பாளர்கள் அனைவரும் திறமையானவர்களாக காணப்படும் நிலையில் இந்த சபைகளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை கைப்பற்றும். JVP அரசாங்கம் தொடர்பாக பல்வேறு தரப்பினரும் விமர்சனம் செய்து வருகின்றனர். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி கடந்த வாரம் தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு மன்னார் வருகை தந்து உரை நிகழ்த்தினார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களின் போது உள்ளூராட்சி சபைகளை ஆட்சி அமைப்பது தமது கட்சியாக மாத்திரமிருந்தால் எவ்வித பாரபட்சமின்றி நிதி ஒதுக்குவதாக தெரிவித்தார். மக்களை ஏமாற்றி மற்றவர்களுக்கு வாய்ப்பு வழங்கக்கூடாது என்பதே அவரின் செய்தியாக உள்ளது. அவரது கருத்தை பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் எதிர்த்தார்கள். இலஞ்சத்தை கொடுத்து ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மக்களை ஏமாற்றுகிறார். எனவே ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அவர்கள் எவ்வாறு இந்த நாட்டில் ஊழலை ஒழிக்க முடியும்? ஸ்ரீலங்கா ஜனாதிபதிக்கு ஆதரவாக அமைச்சர் விமல் ரத்நாயக்கா ஒரு படி குரலை உயர்த்தி கூறுகிறார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் கூற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு தமிழ் தலைவர்கள் அருகதையற்றவர்கள் என அவர் தெரிவித்துள்ளார். கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் கட்சிக்கு அதிகளவான ஆசனங்களை வடக்கு கிழக்கு மக்கள் வழங்கியுள்ளனர். அதனை வைத்துக்கொண்டு தமிழ் தலைமைகள் பேசுவதற்கு வல்லமையற்றவர்கள் என்று சொல்வதற்கு விமல் ரத்நாயக்காவுக்கு என்ன யோக்கியம் உள்ளதென்று நான் கேட்க விரும்புகின்றேன். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்து 6 மாதங்களாகின்றது. காணாமலாக்கப்பட்டவர்களின் விடயங்களில் கவனம் செலுத்துகின்றீர்களா? தமிழ் மக்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் என்று சொல்பவர்கள் நீங்கள் அதை கவனத்தில் எடுத்தீர்களா? ஐநா சபை தீர்மானத்தை அமல்படுத்த முடியாது என்று கூறினீர்கள். இது தமிழர்கள் மீது நீங்கள் காட்டுகின்ற அக்கறையா? பாராளுமன்றத்திலும் வெளியிலும் அரசியல் கைதிகள் சிறைகளில் இல்லை என்று கூறினார்கள். இதுதான் நீங்கள் தமிழர்கள் மீது காட்டுகின்ற அக்கறையா? தமிழ் தலைவர்கள் அதற்கெல்லாம் குரல் கொடுத்தால் நீங்கள் பேச முடியாதென அதிகார வர்க்கத்துடன் தெரிவிக்கின்றார்கள். அரசாங்கத்தை எதிர்க்கும் வகையில் தென்பகுதியில் சிங்கள தலைவர்கள் வாரி தூற்றுகின்ற நிலையில் தமிழ் தலைவர்களை பார்த்து அவர் கூறுகிறார், நாங்கள் கதைப்பதற்கு அருகதையற்றவர்களாம். எனவே எங்களை பற்றி கதைப்பதற்கு விமல் ரத்நாயக்காவுக்கு எந்த அருகதையும் இல்லை என்று செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். இதேவேளை செல்வம் அடைக்கலநாதன் பாராளுமன்றத்தில் அனுரா அரசுக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Tamil Murasathin செவ்வாய் மாலை நேர ஒலிபரப்பின் பிரதான செய்திகள். மே முதலாம் நாள் பேரணி. மே முதலாம் நாள் சர்வதேச தொழிலாளர் எழுச்சி நாள் பேரணியில் பல்லின மக்களுடன் இணைந்து தமிழின அழிப்புக்கு சர்வதேசத்திடம் நீதி கோருவோம். மே 1 எழுச்சி பேரணி.
எட்டாத உயரம் ஒன்றில்லை, நீ அடங்காத வேகம் கொண்டு வா.
ஒரு பலம் வாய்ந்த சர்வதேச சக்தியாக அணிதிரண்டு எமது மக்களின் விடிவுக்காக உலகத் தமிழினம் உரிமைக்குரல் எழுப்ப வேண்டும். தமிழீழ தேசிய தலைவரின் சிந்தனைக்கு அமைய தமிழின அழிப்புக்கு நீதி கோரியும், தாயகத்தில் தொடரும் நில அபகரிப்பை நிறுத்த கோரியும், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரியும், வடகிழக்கில் இராணுவ ஆக்கிரமிப்பினை அகற்றக் கோரியும், தமிழ் மக்களுக்கான நிரந்தரமான அரசியல் தீர்வினை பெறுவதற்கு சர்வதேச நாடுகளின் தலையீடு கோரியும் மே முதலாம் நாள் பேரணியில் தமிழர்களாக இணைந்து கொள்வோம். எதிர்வரும் 1/5/2025 மதியம் 12 மணிக்கு ஜுங் ஸ்டோர்கேட்டில் மே 1 எழுச்சி நாள் பேரணி. ஒழுங்குகள் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு. செய்திகள் தொடர்கின்றன. கொழும்பில் வீதி விபத்தில் ஒருவரை தாக்கி பலத்த காயங்களை ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனை நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதிக்கு மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுளா ரத்நாயக்கா இன்று உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபரான நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 22ஆம் தேதி பேஸ்லைன் வீதியில் கார் விபத்தை ஏற்படுத்தியுள்ளார். பின்னர் வாகனத்தில் இருந்தவரை தாக்கி பலத்த காயங்களை ஏற்படுத்தியதாக கிராண்ட்பாஸ் ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் முறைப்பாட்டை தாக்கல் செய்துள்ளார். சந்தேக நபரான அர்ச்சுனா ராமநாதனை சாட்சியமளிக்க ஆஜராகுமாறு உத்தரவிடப்பட்டது. இன்று முறைப்பாடு தொடர்பான விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது சந்தேக நபரான வைத்தியர் நீதிமன்றத்தில் முன்னிலையானார். மேலும் தாக்குதலில் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் லசந்த அபேவர்த்தனா இன்று நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்துள்ளார். மட்டக்களப்பு ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பாலர் சேனை பகுதியில் உள்ள சங்குல குளம் ஒரு சில தனிநபர்களினால் உடைக்கப்படுவதாக தெரிவித்து அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த ஆர்ப்பாட்டம் நேற்றைய நாள் செங்கலடி பிரதேச செயலகம் முன்னர் இடம்பெற்றுள்ளது. செங்கலடி சந்தி பிரதான வீதி சந்தியில் ஒன்றிணைந்த இலுப்படிச்சேனை கிராம மக்கள் பேரணியாக செங்கலடி பிரதேச செயலகம் வரை சென்று செங்கலடி பிரதேச செயலகம் முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதுடன் செயலக வளாகத்துக்குள்ளும் நுழைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது குளத்தை உடைப்பதை நிறுத்து, அரசு அதிகாரிகளே எமது பிரச்சினைக்கு தீர்வு காணுங்கள், அரசே எமக்கு உதவு போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளுடன் ஆர்ப்பாட்டக்காரர்கள் சுமார் ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டத்தை நடாத்தியுள்ளனர். இதேவேளை ஆர்ப்பாட்ட இடத்திற்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஞா. ஸ்ரீநேசன், இ. ஸ்ரீநாத் ஆகியோர் வருகை தந்திருந்ததுடன் தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு அமைப்பாளர் என். திலகநாதன் உள்ளிட்டோர் ஆர்ப்பாட்டக்காரர்களுடன் கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளனர். செங்கலடி பிரதேச செயலாளர் கே. தனபாலசுந்தரம் ஆர்ப்பாட்டக்காரர்களிடம் கலந்துரையாடி சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் மற்றும் அதிகாரிகளுடன் கலந்துரையாடி இதற்கான தீர்வை பெற்றுத் தருவதாக வாக்குறுதி அளித்ததை அடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் பிரதேச செயலாளரிடம் தமது மனுவை கையளித்து கலைந்து சென்றனர். மூளைக்காய்ச்சல் காரணமாக யாழில் இளம் குடும்ப பெண் ஒருவர் நேற்றைய நாள் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் தெல்லிப்பளை வீமன்காமம் பகுதியைச் சேர்ந்த கவிந்தன் சாமினி அகவை 22 என்ற குடும்ப பெண் என தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இவருக்கு கடந்த 14ஆம் தேதி காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கடந்த 19ஆம் தேதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்றைய நாள் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். மூளைக்காய்ச்சல் காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் பெற்றோரால் கல்விக்காக விடுதியில் இணைக்கப்பட்ட மாணவியொருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளதாக முருங்கன் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மாந்தை மேற்கு பிரதேச செயலக பிரிவின் இலுப்பை கடவையைச் சேர்ந்த மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், மாந்தை மேற்கு பிரதேச செயலக பிரிவின் இலுப்பை கடவையைச் சேர்ந்த இம்மாணவியை பெற்றோர் முருங்கனில் உள்ள உயர்கல்விக்காக கன்னியர் குறுமட விடுதியில் இணைத்துள்ளனர். இந்நிலையில் குறித்த மாணவி கடந்த ஞாயிற்றுக்கிழமை தவறான முடிவெடுத்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து உயிரிழந்த மாணவியின் சடலம் மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு பிரேத பரிசோதனையின் பின்னர் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலும் இச்சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முருங்கன் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். உள்ளூராட்சி சபை தேர்தலில் தோல்வியுற்றால் தையிட்டி போராட்டத்தை கைவிடுவோம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய திருமிகு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கூறியதாக திட்டமிட்ட பொய்ப் பிரச்சாரத்தை பரப்பியுள்ளதாக திருமிகு கஜேந்திரகுமார் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். இப்பிரச்சாரமானது தேசம் திரை என்ற யூடியூப் தளத்தால் பிரசுரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த செய்தியை உடனடியாக திருத்தப்பட வேண்டும் என்று தனது மறுப்பு செய்தியை விடுத்துள்ளதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தனது முகநூலில் தெரிவித்துள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழ் தேசியத்தை கையிலெடுத்து மிக காத்திரமான பங்களிப்பை செய்கின்றவர்கள் கஜேந்திரகுமார் அணி, அவர்களுக்கே ஆதரவு. உடல் சரியில்லாமல் ஓய்வு நிலையில் இருந்தவரை ஆயுதமுனையில் கைது செய்த மருதங்கேணி சிங்கள காவல்துறையினர். யாழில் மூளை காய்ச்சலால் இளம்பெண் பலி. நேயர்கள் இதுவரை கேட்டது தமிழ் முரசத்தின் செவ்வாய் மாலை நேர ஒலிபரப்பின் பிரதான செய்திகள். தமிழ் முரசத்தின் நாளாந்த செய்திகளை அறிந்து கொள்ள news.tamilmurasam.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். இன்றைய செய்தி தயாரிப்பு Tamil Murasam செய்தி பிரிவு. வாசித்தளித்தவர் மனோ நாகலிங்கம். நன்றி, வணக்கம்.